லயன்ஸ் கிளப் கோயமுத்தூர் கிரிஸ்டல் சார்பாக கோவை மாநகர காவல் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்களுக்கான இலவச மருத்துவ முகாம் காவலர் பயிற்சி மைதானத்தில் நடைபெற்றது. பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 டி சார்பாக லயன்ஸ் உலக சேவை தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயமுத்தூர் மற்றும் சி.எஸ்.ஆர். மருத்துவமனை மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆகியோர் இணைந்து மருத்துவ முகாம் காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. மாநகர காவலர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்களுக்காக பிரத்யேகமாக நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மருத்துவ சேவையில் இருப்பவர்களை கௌரவப்படுத்தும் விழா நடைபெற்றது. இதில் கௌரவ அழைப்பாளராக மாநகர காவல்துறை துணை ஆணையர் சரவணகுமார், கோவை அரசு மருத்துவமனை டீன் டாக்டர் நிர்மலா ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் 324 டி மாவட்ட ஆளுநர் சண்முக சுந்தரம், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் ரவிச்சந்திரன், வின்சென்ட் தேவராஜ், பாலகிருஷ்ணன், ஆறுமுகம், வேலுச்சாமி, மனோகரன், கணேசன் மற்றும் நிர்வாகிகள் மணி, பீஷ்மராஜன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கேம்ப்ல அட்டன் பண்ணி எல்லாரும் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம ஆர்கனைஸ் பண்ண Lions Club officers, CSR team member, dean ma'am எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you very much.
Devi.
Thank you. I request madam dean, ரொம்ப பிஸியா இருக்காங்க இன்னைக்கு.
ஒன்று போலீஸ் துறை, இன்னொன்று மருத்துவத்துறை. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு தான் நம்ம வந்து லீவு நாள் கூப்பிட்டாலும் நம்ம வந்து தான் ஆகிறோம். நான் மிட் நைட்டில் கூப்பிட்டாலும் நம்ம வந்து தான் ஆகிறோம். ஏதோ ஒரு எந்த இதுனாலும் நம்ம எப்படியோ ஒன் ஆர் அதர் டைம் ஏதாவது ஒரு சின்ன எயில்மெண்ட்னா கூட அங்கேயே இருக்காங்க. ஏதோ ஒரு பிபியாவது பார்த்துக்குவாங்க. நிறைய பேர் அதுவும் கூட பார்க்கறது இல்லை. நம்ம டாக்டர்ஸே வந்து அனைவருக்கும் and the police people and other staff members.
Doctor R Kavin, doctor Praseetha,
Sir இங்கே பாருங்க.
doctor Kirankumar,
Kiran இங்கே பாருங்க.
doctor Hariprasad, Devi உள்ள இருக்காங்களா எல்லாம்?
டிசி மறைக்காதீங்க.
Pavithra,
ah.
I request Steffi, Minisha, Richard, main board of this camp, Miss Pavithra.
ஆனால் அப்படி இருக்கவே வேண்டாம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே ரொட்டீனாக வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு பிபி, சுகரு இதெல்லாம்
செய்து நீங்கள் வாழ்வாங்க வாழ வேண்டும், உச்சம் தொட வேண்டும். நீங்கள் இந்த செய்கின்ற தொழில் இந்த ஒரு தரும் முதல் முதல் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் உங்கள் குடும்பம் வாழ்வோல் நிலைத்து எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று உங்கள் ஆரோக்கியத்தோடு கூடிய நல்வாழ்வு வாழ ஆண்டவனை வேண்டி இந்த சிறப்பான விழாவுக்கு வந்து உங்களை எல்லாம் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாலகிருஷ்ணன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாருங்க. ஏன்னா அவங்களுக்கு அவரை பத்தி தெரியணும். குறை தீர்க்கும் நாள்னு வந்து கவர்மெண்ட் மண்டேல வந்து சேஸ் பண்ணிட்டே இருந்தாரு இதை ஆர்கனைஸ் பண்றதுக்கு. அந்த அளவுக்கு பொதுமக்கள் மீதும் காவலர்கள் மீதும் அன்பும் பாதுகாப்பும் வைத்திருக்க ஆளுக்கு ரெண்டு வந்து மேடம் கேட்டிருக்காங்க. இன்னொன்று ஸ்பேர் வச்சிருக்கோம். அது இருக்கு சிட்டியில் வேற ஏதாவது ரிக்வஸ்ட் வச்சிருந்தா அதனால அதுக்கு ஒரு ஏற்பாடுகள் செய்த உறுதி கூறி இந்த மாந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
பெரியசாமி எல்லாம் பேர் பதிவு பண்ண சொல்லுங்க.
Of CSR hospital team, to the team of CSR having come forward to organize such a wonderful.